ஹாய் ஒன். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, உங்களுக்கே தெரியும் T N E A two thousand twenty five பற்றி நம்ம நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனில் என்னெல்லாம் வந்து பிரச்சனைகள் இருக்குது, என்னெல்லாம் சரியாக பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சில விஷயங்கள்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி what's app சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கீழே நம்ம நம்பர் இருக்கும், நீங்கள் டவுட்டாக இருந்தால் கால் பண்ணலாம். நான் சப்போஸ் எடுக்கலை அப்படின்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன். நான் உங்களுக்கு திருப்பி கூப்பிட ட்ரை பண்ணுவேன், சரிங்களா? பயப்படாதீங்க. எனி டவுட்ஸ் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகே, இப்போ என்னென்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடியோ என்னென்னா, ஒரு கல்லூரியை நீங்கள் போய் பார்க்கும்போது, ஒரு காலேஜை நீங்கள் போய் பார்க்கும்போது அது நல்ல காலேஜாக இல்லையான்னு பார்க்கணும், கரெக்டுங்களா? எல்லாருமே நிறைய டேட்டா வச்சு அவங்க அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ஸில் சொல்லுவாங்க. நான் சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். ஒரு கல்லூரி நல்ல கல்லூரியா இல்லை குவாலிட்டி கம்மியாக இருக்கிற கல்லூரியா இல்லை வந்து ரொம்பவும் down third tier fourth tier இருக்க கல்லூரியான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஈஸியாகவே ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஏன்னா ஒரு கல்லூரியில் ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா என்ஐஆர்எஃப் ரேங்கிங், என்பிஏ, நாக் இந்த மூணு அங்கீகாரம் இருக்கான்னு பாருங்கள். சார் அட்டானமஸ் கல்லூரினா நல்ல கல்லூரின்னு சொல்கிறாங்க, நான் அட்டானமஸ் கல்லூரினா நல்ல கல்லூரி இல்லைங்கிறாங்க, அது சேஃப் இல்லைங்கிறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி கீழே படிக்கிறதுனால ஃபெயில் ஆயிடுவோம், ஃபெயில் பண்ணிடுவாங்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாக அது தனி வீடியோ, அதை போய் பேசிக்கலாம். பட் அட்டானமஸ் கல்லூரி மட்டும் நல்ல கல்லூரி, நான் அட்டானமஸ் கல்லூரி வந்து நல்ல கல்லூரி கிடையாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. அட்டானமஸ் கல்லூரி இப்போ என்னென்னமோ கல்லூரியில் அட்டானமஸ் வாங்குது. அப்போது எல்லா கல்லூரியும் அட்டானமஸ்ன்னு நம்ம வந்து அட்டானமஸ்னால் நல்ல கல்லூரின்னு சொல்லிட முடியாது. ஸோ அதனால் தயவு செய்து உங்களுக்கு அவேர்னஸ் வீடியோ போடுறதுக்காக தான் இந்த மாதிரி நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு கல்லூரியை போய் பார்க்கும்போது என்னெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அண்ட் ரொம்ப முக்கியம், நீங்கள் இங்கிருந்து கிளம்பி ஒரு கல்லூரியை போய் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் வீட்டிலேயே உங்கள் வெப்சைட்லேயே, அதுவும் டிஎன்இஏ வெப்சைட்லேயே ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் ரெண்டு வருஷம் கட் ஆஃப் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு வருஷம் cut off, closing cut off அது. அந்த கட் ஆஃபை பாருங்கள். ஒரு ஒரு கோர்ஸுக்கும் அவங்க எப்படி வந்து மாணவர்களை போய் சேர்ந்துருக்காங்கன்னு பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு கிளாரிட்டி புரிஞ்சிடும். ரவுண்டு ஒன்னில் சேர்ந்துருக்கானா, ரவுண்டு டூவில் போய் சேர்ந்துருக்கானா, ரவுண்டு த்ரீயில் போய் சேர்ந்துருக்கானா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரவுண்டு ஒன்றுனா நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, ஒரு நூற்றி எழுபத்தெட்டுக்கு மேலே இருந்தால் ரவுண்டு ஒன்று, ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு கடந்த மூணு வருஷத்தை வச்சு சொல்கிறேன். ரவுண்டு டூ அப்படின்னா ஒரு நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஒரு நூற்றி எழுபத்தெட்டு வரைக்கும் ரவுண்டு டூ அப்படின்னு கணிக்கலாம். நூற்றி நாற்பத்தஞ்சு கீழே எழுபத்தேழு புள்ளி அஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க எல்லாமே ரவுண்டு த்ரீன்னு கணிக்கலாம். ஆனால் இந்த தடவை ரவுண்டு ப்ரெடிக்ஷன் என்னங்கிறது இப்போ என்னால் சொல்ல முடியாது. நம்ம ரிசல்ட் வந்ததுக்கப்புறமும் ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம நிறைய பேச முடியும் அதை பற்றி. சரி, இப்போ வந்து ஏன் இந்த வார்த்தை இப்போ சொன்னேன்னா, நீங்கள் அந்த வெப்சைட்டில் பார்க்கும்போது ஓ இந்த ரவுண்டில் தான் பையன் வந்து சேர்ந்துருக்கிறான், அப்போ இது வந்து இந்த கல்லூரியோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறது தெரியும். ஏன் போன வருஷத்தோட மட்டும் பார்க்காத முந்தின வருஷத்தோடதும் பாருங்கிறேன்னா, சில கல்லூரிகள் நல்லா கேட்டுக்க நல்லா கேட்டுக்க அது ரொம்ப முக்கியம். நூறு நூறு சீட்டு ஃபில் ஆயிடுச்சு, சாரி நூறு சதவீதம் சீட்டு ஃபில் ஆயிடுச்சு, நூறு சதவீதம் சீட்டு ஃபில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லா கல்லூரியுமே இருக்காங்க. நிறைய கல்லூரிகள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட்டு வந்து போன வருஷம் ஃபில் ஆச்சு. அதை வச்சு ஒரு கல்லூரி நல்லதா அப்படிங்கிறது முடிவு பண்ணிட முடியாது. சார், மாணவர்கள் போய் சேர்றாங்க, நூறு சதவீதம் சீட்டு, இப்போ இரநூத்தம்பது சீட்டு இருக்குன்னா இரநூத்தம்பது சீட்டுமே அவங்க ஃபுல்லாயிருச்சு, அப்போ நல்ல college தானே எல்லாரும் போய் சேர்றாங்க அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. வேறு ஏதாவது யூடியூப் சேனலில் போய் பார்த்துருக்கலாம், இல்லை யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை பையன் ஏதாவது ஒரு ஒரு கைடன்ஸ் போய் கேட்டு அவங்க சேர்ந்துருக்கலாம். நிறைய விஷயங்கள் மூலியமாகவே அவன் போய் சேர்ந்துருக்கலாம், இல்லை அவனே தனித்துவமாக இல்லை ஏதோ நினச்சும் சேர்ந்துருக்கலாம். பட் ஒரு குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் யார் கொடுக்குறா அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்கணும். அந்த குவாலிட்டி வந்து எவ்வளோ காலேஜில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நானூற்றி நாற்பது கல்லூரிகள் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் college. ஸோ இதில் எந்த எதில் வந்து குவாலிட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? ஏன்னா குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் இல்லாதப்போ, ஒரு குவாலிட்டியான டீச்சர்ஸும் அங்கே இல்லாதப்போ, ஒரு குவாலிட்டி ஆஃப் லேப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இல்லாதப்போ அங்கே எப்படி அவனுக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஜினியரிங் சொல்லிக்க முடி சொல்லிக் கொடுக்க முடியுங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இது இது வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏஐசிடி அப்ரூவல் பண்ணி தான் எல்லாரும் எல்லா காலேஜும் இருக்குங்க, இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். பட் இருந்தாலும் நீங்கள் உங்கள் சைடில் எது பெட்டரான காலேஜுன்னு பார்த்துட்டு போய் சேர்றது நல்லது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓகேவா, national institutional rank framing work, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம் ஒரு காலேஜுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எதை வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஃபேக்கல்ட்டி வந்து பிஹெச்டி முடிச்சிருக்காங்களா, டாக்டரேட் பண்ணியிருக்காங்களா, இல்லை வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்களா, ஏதாவது பேப்பரை வச்சு ரிசர்ச் கண்டுபிடிச்சிருக்காங்களா, அந்த காலேஜில் ரிசர்ச் டெவலப்மெண்ட் நடக்குதா, ஸ்டார்ட் அப் ஏதாவது இருக்கா அந்த காலேஜில், அந்த காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனோவேஷன் ஏதாவது இருக்கா, அந்த காலேஜில் ரிசல்ட் எப்படி இருக்குது, அந்த காலேஜில் வந்து மாணவர்கள் எப்படி சேர்றாங்க, இன்டேக் எப்படி இருக்குது, இதெல்லாம் வச்சு தான் இந்த என்ஐஆர்எஃப் ரேங்கிங் எடுக்கிறாங்க. சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இந்த என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கிறது வருஷம் வருஷம் மாறும், சரிங்களா? இதை வச்சு நம்ம கணிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஓரளவுக்கு கணிச்சிடலாம், சரிங்களா? என்ஐஆர்எஃப் ரேங்கிங் வச்ச college எல்லாமே நல்ல college, என்ஐஆர்எஃப் ரேங்கிங் இல்லாத காலேஜ் எல்லாம் நல்ல college இல்லை அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் அப்படி சொல்லவே கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நாற்பது college தான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வர காலேஜஸ் வந்து நாற்பதோ முப்பது காலேஜ் தான் வந்து என்ஐஆர்எஃப் ரேங்கிங்குள்ளே இருக்குது. அப்போ அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா இங்கே யாருமே போய் இன்ஜினியரிங் படிக்க முடியாது. அப்படி கிடையாது. என்ஐஆர்எஃப் ரேங்கிங் அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணுறது மூலிமா என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் அவங்க எலிஜிபிளா, என்ஐஆர்எஃப் ரேங்கிங்குள்ளே வருவாங்களா அப்படிங்கிறதெல்லாமே அப்புறம் தான் தீர்மானிக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது நல்ல கல்லூரியும் என்ஐஆர்எஃப் ரேங்கிங் வாங்காமல் தான் இருக்கணும். சில கல்லூரிகள் ஏன் அதை விட கீழே இருக்க கல்லூரிகள் கூட என்ஐஆர்எஃப் ரேங்கிங் வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் காட்டுதுங்கிறது சொல்லலாம். அப்போது நீங்கள் வந்து இதையும் பார்க்கணும். ப்ளஸ் அந்த TNEA வெப்சைட்டில் போயிட்டு ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃபும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அப்புறம் N B A accreditation, national board of accreditation, இது ஒரு ரேங்கிங். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். இது ரேங்கிங், இது வந்து ஒரு அங்கீகாரம். ஸோ இந்த அங்கீகாரம் வந்து ஒரு கோர்ஸு கொடுப்பாங்க, ஒரு கோர்ஸு டிபார்ட்மெண்ட்டு கொடுப்பாங்க.
எவ் அதாவது ஒரு நாலு வருஷத்துக்கு மேலேயோ ஒரு கோர்ஸ் வந்து ரெண்டு பேட்ச் முடிச்சுட்டு போகணும். நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு பேட்சுங்கிறது நாலு வருஷம். ஓகே, சராசரியாக சராசரியாக ஆவரேஜாக ஒரு ஆறு வருஷம் ஆயிருக்கணும் அந்த டிபார்ட்மெண்ட் ஆரம்பிச்சு. அப்போ தான் இந்த என்பிஏ அக்ரிடேஷன் கிடைக்கும். எதை வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா quality quality of department and also quality of ranking. அதாவது பையன் பசங்க வந்து எந்த அளவுக்கு அவுட்புட் கொடுத்துருக்குறாங்க, அண்ட் லேப் எப்படி இருக்குது, அண்ட் எப்படியெல்லாம் சிலபஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வச்சு தான் என்பிஏ அக்ரிடேஷன் கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போது ஒரு கல்லூரி இப்போ ஆரம்பிக்கப்பட்டதாக இருந்தால் என்பிஏ கண்டிப்பாக இருக்காது எந்த ஒரு கோர்ஸுக்குமே. சரிங்களா? அப்போது சில கல்லூரிகளில் என்பிஏ இருக்கும், சில என்பிஏ இருக்கும். ஒரு பத்து கோர்ஸ் இருக்குன்னா அதில் ஒரு நாலு கோர்ஸ் என்பிஏ இருக்கும், ஒரு ஆறு கோர்ஸ் என்பிஏ இருக்காது. அதை புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்காக என்பிஏ கோர்ஸ் தான் நல்ல கோர்ஸு, என்பிஏ இல்லாத கோர்ஸ் எல்லாம் நல்ல கோர்ஸ் இல்லை அப்படியும் கிடையாது. புரியுதா நான் சொல்கிறது? அப்போ என்ன சார் சொல்ல வரீங்க? என்பிஏ இருக்கிறது கொஞ்சம் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் வந்து அங்கே நல்லா கொடுத்துட்டு இருக்காங்கிறனால அந்த அக்ரிடேஷன் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதும் ஒரு விதமாக சொல்லலாம். சரி, அடுத்த நேக். நேக்கில் வந்து நிறைய கிரேட் இருக்குது, ஏ, ஏ ப்ளஸ் ப்ளஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ எந்த காலேஜ் நேக் வாங்கியிருக்காங்க, NAAC A grade, A plus plus grade வாங்கியிருக்காங்கன்னு அதையும் பாருங்கள். இதெல்லாம் பார்க்கறது மூலியமாக நமக்கு என்ன தெரிய வரும் அப்படின்னா, ஒரு காலேஜ் வந்து ஓரளவுக்காவது நல்ல காலேஜா அப்படிங்கிறது ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இது எப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, அவங்க அவங்க இப்போ உங்களுக்கு ஒரு காலேஜ் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த காலேஜில் போய் வெப்சைட்டில் பாருங்கள். சரிங்களா? ஒரு காலேஜ் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த காலேஜில் போய் வெப்சைட்டில் பாருங்கள். இப்போ இந்துஸ்தான் காலேஜ் இருக்குன்னு வைங்களேன், இந்துஸ்தான் காலேஜோட வெப்சைட்டில் போய் பாருங்கள். அதிலே வந்து கோர்ஸில் என்பிஏ அக்ரிடேஷன் அப்படின்னு போட்டிருப்பான். அந்த காலேஜுக்கு நேக் வாங்கியிருக்கா, அட்டானமஸ் காலேஜா இல்லை என்ஐஆர்எஃப் ரேங்கிங் வாங்கியிருக்காங்கன்னா கொட்டை எழுத்தில் அங்கேயே போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்துடலாம். சரி, ஓகே. ஸோ இப்போ டிஎன்இஏ வெப்சைட்டில் தான் இருக்கோம். டிஎன்இஏ ஆன்லைன் டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்குள்ளே போய்க்கோங்க. போனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருக்கும். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்னா போன வருஷம் கட் ஆஃப் கட் ஆஃப்னு போட்டிருக்கு, அதில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அண்ட் இங்கே பிரான்ச் இருக்குது, காலேஜ் நேம் இருக்குது, நீங்கள் எதை வச்சு வேணாலும் சர்ச் பண்ணிக்கலாம். இது நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்போது உதாரணத்துக்கு ஒரு காலேஜ் அடிக்கிறேன். சரி, இப்போ நான் சும்மா ஒரு ரேண்டமாக கணேஷ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அப்படின்னு வச்சுக்கலாம், சும்மா ஒரு பேச்சுக்கு. ஓகே, not available வந்துருச்சு. சரி, ஏதோ ஒரு காலேஜ் அடிக்கிறேன். Two three four seven A V S college. Okay, A V S college of engineering நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு அடிக்கிறேன். இதில் வந்து பார்க்கும்போது இந்த ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் வச்சு ஒரு ஐடியா கிடைக்கும் நமக்கு. எப்படின்னா, ஒரு கல்லூரி வந்து தரம் குறைந்த கல்லூரியா இல்லை வந்து என்ன எந்த ரவுண்டில் எடுத்திருக்கான், மாணவன் வந்து எந்த ரவுண்டில் எடுத்திருக்கான், அப்போயே உங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இது வந்து ஒரு நல்ல கல்லூரியா, எல்லாரும் போய் எடுத்திருக்காங்களா அப்படிங்க ப்ரெடிக்ட் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அதே சமயம் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இது மட்டும் ஒரு காலேஜ் வச்சு நம்ம வந்து தரம் குறைந்ததா இல்லை தரம் வாய்ந்ததா அப்படின்லாம் சொல்லிட முடியாது. என்ன சார் சொல்ல வரீங்க, எல்லா ஃபேக்டரும் சொன்னீங்க, இந்த ஃபேக்டரியும் சொல்ல முடியாதுங்கிறீங்க, ஏன்னு நான் கடைசியில் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, லாஸ்ட்டாக ஒரு கண்டிஷன்ஸ் இருக்குது, அதுவும் நம்ம தெரிஞ்சால் தான் நமக்கு தெரியும். சரிங்களா? அண்ட் இப்போது இவங்க அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங்னா நூ நூற்றி பத்தொம்போது தான் க்ளோஸ் ஆகிருக்கு ஓசிக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திங்கன்னா ஓசிக்கு வந்து ஒன் தேர்ட்டி க்ளோஸ் ஆகிருக்கு. எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க எப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு வேறு ஏதாவது காட்டுறேன். Two double zero Sir two zero two five Anna யூனிவர்சிட்டியை காட்டுறேன். அண்ணா யூனிவர்சிட்டி ரீஜனல் கேம்பஸ் கோயம்புத்தூர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் வந்து ஓசிக்கு ஒன் எயிட்டி ஃபைவ் க்ளோஸ் ஆயிருக்கு, பிசிக்கு வந்து one seventy nine point five close ஆயிருக்கு, பிசிஎம்முக்கு ஒன் சிக்ஸ்டி எயிட் க்ளோஸ் ஆயிருக்கு, எம்பிசிக்கு ஒன் செவன்ட்டி செவன் க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போது நீ முடிவு பண்ணிக்க, இப்படி க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போய் கம்பேர் பண்ணி இந்த காலேஜுக்கு எவ்வளோ க்ளோஸ் ஆயிருக்குன்ட்டு. ஏன்னா ரொம்ப முக்கியம் ஒரு காலேஜ் வந்து ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் பார்க்குறது. ஏன்னா எப்படி எப்படி வந்து எந்த ரவுண்டில் அது ஃபில் ஆயிருக்கு, எப்படிப்பட்ட மாணவர்கள் அது எடுத்திருக்காங்க, நல்ல கட் ஆஃப் எடுத்தவன் எடுத்திருக்கானா, லோ கட் ஆஃப் எடுத்தவன் எடுத்திருக்கானா அப்படின்னு நமக்கு கணிச்சிடலாம். அது மூலியமாகவும் ஓரளவு நம்ம வந்து கணிச்சிடலாம், ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கணிச்சிடலாம். இந்த காலேஜ் வந்து தரம் வாய்ந்ததா, எல்லாருமே போய் படிக்கிறாங்களா, எல்லாருமே போய் படிக்கிறாங்கன்னு ஃபேக்டர் நம்ம எடுத்துக்க முடியாது. பட் மோர் ஓவர் எல்லா பசங்களும் ப்ரிஃபர் பண்ணுறதுனால கண்டிப்பாக அதை விசாரிக்காமல் சேர்ந்துருக்க மாட்டாங்க. அதை தான் நான் இங்கே சொல்ல வரேன். ஸோ அப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்துக்கலாம், ஒரு வேரியேஷன் இருக்கும், கட் ஆஃப் டிக்ரீஸ் இன்க்ரீஸ் என்ன வேணாலும் ஆயிருக்கலாம். அதை வச்சு நம்ம வந்து ஒரு ஃபேக்டர் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளே போயிருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதே ஏடிஎஸ் பாருங்கள், ஒன் எயிட்டி ஃபைவ் ஓசிக்கு, பிசிக்கு வந்து one seventy nine point five. அவ்வளோ மாற்றம் ஆகலை, ஓரளவுக்கு ஒரு மாற்றம், அவ்வளோதான். பெரிய வேரியேஷன் கிடையாது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கும் அப்படி தான், பெரிய வேரியேஷன் கிடையாது. ஓகேவா? இங்கே இந்த மாதிரி எல்லா கல்லூரியும் நீங்கள் அடித்து பார்த்துக்கலாம். நானூற்றி நாற்பது கல்லூரியும் அடிக்க நான் சொல்லலை, உனக்கு விருப்பப்பட்ட கல்லூரின்னு இருக்கும்ல, அதை மட்டும் அடிச்சுப்பார். கோயம்புத்தூர் ஜோனில் இந்த காலேஜில் ஐப் கொடுக்குறாங்க, ஆனால் வந்து நம்ம ஒரு ப்ரீவியஸ் கட் ஆஃப் பார்க்கலாம். இப்போது ஏதோ ஒரு மாணவன் வந்து ஒரு காலேஜுக்குள்ளே போய் கேட்டிருக்கான், எந்த காலேஜெல்லாம் சொல்ல வரும்ல, ஒன் எயிட்டி இருந்தால் தான் இப்போ இந்த காலேஜில் கிடைக்கும், நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். ஆனால் ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் வந்து பையன் பார்த்து கண்டுபிடிச்சிக்கிறான். க்ளோஸ் ஆனதே வந்து பார்த்தீங்கன்னா பிசி கம்யூனிட்டிக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. அப்புறம் ஏன் ஒன் எயிட்டி சொன்னாங்கன்னு தெரியலன்னு என்கிட்ட புலம்பிட்டு இருந்தான். இந்த மாதிரி தான் நடக்குது. அப்போ கவர்மெண்ட்டே ஒரு போர்ட்டல் ஓப்பன் பண்ணியிருக்கு, T N E A website இது. இந்த வெப்சைட்குள்ளே போனால் யார் போய் சொல்கிறது, யார் உண்மையை சொல்கிறாங்கன்னு கரெக்டாக கணிச்சிடலாம். இது உங்களுக்கே நான் அந்த ஆக்சஸ் இருக்குது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் கணிக்க முடியும். அதே மாதிரி தான் அந்த ஃபேக்டர் என்ஆர்எஃப், என்ஐஆர்எஃப், நாக்கு, என்பிஏ இதையும் மூலியமாக பார்க்கலாம், ப்ளஸ் இதையும் பார்த்துக்கலாம். சரியா? இதையும் பார்த்து ஒரு முடிவுக்கு வரலாமா அப்படின்னு கேட்டால் வரலாம். பட் ஒரு சில கல்லூரி என்னதான் வந்து ஒரு பத்து வருஷம் ஸ்டார்ட் பண்ணி பத்து வருஷம் தான் ஆகுது, ஆனால் மட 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 மடன்னு மேலே வந்திருக்காங்க. அந்த மாதிரி கல்லூரியெல்லாம் இருக்குது. அப்போ அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரவுண்டு டூ ரவுண்டு த்ரீல தான் ஃபில் ஆகிருக்கும். அதையும் நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக நல்ல கல்லூரியிலன்னு சொல்லிட முடியாது. அதனால் இன்னொரு லாஸ்ட் ஃபேக்டர் என்னென்னா, நீங்கள் பையன்கிட்ட போய் விசாரிக்கிறது, நேரடியாக போய் பார்க்குறதுங்கிறது ஒரு விஷயம். நீ போய் எல்லா கல்லூரியும் போய் விசிட் பண்ண வேண்டாம். உனக்கு சாய்ஸ் ஃபில்லிங்கில் நீ வைக்க போகிற கல்லூரியெல்லாம் மஸ்ட் விசிட்டு. என்ன கல்லூரின்னு தெரியாமல் சீட்டு கிடச்சதுக்கப்புறம் போய் பார்த்து பேனு பார்த்து முடிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, பாத்ரூமில் கதவு இருக்கா, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. எங்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பாத்ரூமில் கதவு கூட இல்லை சார், என்ன சார் பண்ணுறது அப்படிலாம் கேட்டாங்க. நான் ரொம்ப இதாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கா, இல்லை ஃபுட் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கா, ஒரு லேபு நல்லா இருக்கா, ஒரு பிளேஸ்மெண்ட்ஸ் நல்லா இருக்கா, எப்படி அகாடமி கொண்டு போகிறாங்க, இது எல்லாமே நேரில் போய் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னா அங்கே இருக்க பையன்கிட்ட விசாரிக்கலாம். ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட விசாரிச்சுன்னா ஒன்றும் நடக்காது, ஒரு பத்து பேர்கிட்ட விசாரிக்கலாம். இப்படி விசாரிக்கும் போது தான் உண்மை தெரியும். தவிர நம்மள மாதிரி யூடியூப் சேனல்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே சொல்கிறது எடுத்துக்கலாமா அது எனக்கு தெரியல. பட் நீங்கள் போய் ஒரிஜினாலிட்டியாக விசாரிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், நான் சொன்னால் கரெக்டாக இருக்கும், அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும்லாம் கிடையாது. யார் இங்கே உண்மையை சொல்கிறான்னா மேட்ரு கிடையாது. நீங்கள் நேரடியாக போய் விசாரிச்சிங்கன்னா மட்டும்தான் கிளாரிட்டி கிடைக்கும். இது எல்லாமே உங்கள் வெப்சைட்லேயும் உங்கள் குரோம்லேயும் உங்கள் கூகுள் குரோமில் வச்சு சர்ச் பண்ணுற ஃபேக்டர் இதெல்லாம் எல்லாமே என்ஐஆர்எஃப் என்பிஏ எல்லாம் வெப்சைட்டில் போனீங்கனாலே இருக்கும். நீங்கள் இப்போ இந்துஸ்தான் அடிச்சிங்கன்னா, இந்துஸ்தான் காலேஜை பற்றி அடிச்சிங்கன்னா என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, எவ்வளோ பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, என்பிஏ என்ன, என்ஐஆர்எஃப் என்ன, நேக் என்ன அப்படின்னு அங்கேயே கொடுத்துருப்பான். அதை வச்சே ஒரு கணிச்சிடலாம். அதே மாதிரி ஒரு TNEA வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் அவங்க காலேஜிலே பார்த்துக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் நமக்கு இருக்குது. நீங்கள் ஒன்றுமே தெரியாமல் இருந்தீங்கன்னா ஏமாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏமாத்துறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அது யார் என்னங்கிறதெல்லாம் நம்ம உங்களுக்கு தெரியாது. அது எப்படி வேணாலும் எந்த வழியில் வேணாலும் வருவாங்க, அது புரிஞ்சுக்கோங்க. இதைத்தான் நான் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இந்த ஃபேக்டர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் பார்த்துட்டு அந்த காலேஜை விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே போய் விசாரித்து பையன்கிட்ட நெகட்டிவ் சொல்கிறானா பாசிட்டிவாக சொல்கிறானான்னு பார்த்துட்டு அப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. ஏன்னா லட்ச லட்சமாக நீங்கள் தான் செலவு பண்ணி படிக்க வைக்க போகிறீங்க பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ். நீங்களுமே சீரியஸாக இருக்கணும், அந்த காசை வேஸ்ட் பண்ணக்கூடாது அண்ட் நம்மளும் போய் மாட்டிக்கக்கூடாது அந்த மாதிரி காலேஜில். அதனால் நானூற்றி நாற்பது கல்லூரியில் எது பெட்டர் கல்லூரிங்கிறது கரெக்டாக யாருனால சொல்ல முடியும்னா நேராக போய் படிக்கிறவனுக்கு தான் கரெக்டாக கணிக்க முடியுங்கிறது நான் சொல்லுவேன். என்னதான் வந்து என்ஐஆர்எஃப் இருக்குது, என்பிஏ இருக்குது, நேக் இருக்குது, மிகப்பெரிய ஒரு கல்லூரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. இப்போல்லாம் ஒரு ரெண்டு கிரவுண்டு ஒட்டி போட்டு பல ஏக்கரில் காலேஜ் வந்து கட்டி வச்சுருக்காங்க. பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குன்னா அது நல்ல காலேஜாக ஆயிட முடியாது. அந்த காலேஜுக்குள்ளே என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அந்த காலேஜ் எப்படி இயங்குது, எந்த அளவுக்கு வந்து அவங்க பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து அகாடமியில் ஒரு கவனம் செலுத்தி ரிசல்ட் கொடுத்துட்ருக்காங்க, ஃபேக்கல்ட்டி எப்படி இருக்காங்க, இது எல்லாமே நீங்கள் போய் பார்க்கணும். சரிங்களா? இது பார்க்குறக்கு இயலாமல் இருந்தாலும் அங்கே இருக்க மாணவர்கள்ட்ட விசாரிச்சதுனால எல்லா உண்மையும் தெரியும். ஸோ இதுதான் ஒரு நல்ல கல்லூரியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான நேரம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதம் டைம் இருக்குது, தாராளமாக நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்புறம் நான் சொன்ன ஃபேக்டர்லாம் மனசை வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொன்று, எப்படி வேணாலும் என்ன வேணாலும் சொல்லி ஏமாற்றுவாங்க நான் சொன்னேன் இல்லையா, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரியா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தயவு செய்து கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணுங்கள். Thank you.